Welcome to Rajiadith Homecook. இஞ்சி மிட்டாய், ஜிஞ்சர் கேண்டி. இஞ்சி மிட்டாய் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இஞ்சி மிட்டாய் இது. இஞ்சி மிட்டாய் செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். இஞ்சி 3/4 கிலோ, கருப்பட்டி 1 கிலோ. இதுக்கு வந்து பனை வெல்லம் தான் சேர்த்துக்கணும், கருப்பட்டி தான் சேர்த்துக்கணும். பாம் ஜாக்கரின்னு சொல்லலாம். 3/4 கிலோ இஞ்சியை இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு தோல் சீவி காட்டியிருக்கேன். மீதி இன்னும் குறைய வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி சாறு எடுத்துக்கலாம். கருப்பட்டியை பாகு வச்சுக்கலாம். கம்பி பதத்து கிடையாது, இந்த தண்ணியை நல்லா கரையணும். அதில் மண் தூசிலாம் வடிகட்டணும். அதுக்காண்டி கருப்பட்டி வந்து 1 கிலோ அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கேன். 3/4 கிலோ இஞ்சினா 1 கிலோ கருப்பட்டி. கருப்பட்டி நல்லா கரையணும். பாகு பதத்துக்கு காய்ச்ச வேணால், நல்லா கரைஞ்சா போதும். கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். கருப்பட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றலை, ஏன்னா வந்து தண்ணி பழைய டைம் வந்து இஞ்சி மிட்டாய் செய்யும்போது வத்தணும் பார்த்தீங்களா. ரொம்ப தண்ணி ஆகுதுன்னா நம்ம கேஸ் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கேன். நல்லா சுத்தமான நல்லா கருப்பட்டியாக இருக்குது. கருப்பட்டி வாங்கும்போது நம்ம வெள்ளை கருப்பட்டியாக வாங்கக்கூடாது. எப்போவுமே நல்லா பழைய கருப்பட்டியாக வாங்கும்போது நமக்கு வந்து கருப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு பார்த்து வாங்கினோம்னா அதில் சுண்ணாம்பு தான் அதிகமாக இருக்கும். நம்ம கருப்பட்டி வாங்குறத பொறுத்து நமக்கு வந்து என்ன பழம் அதை வச்சு என்ன உணவு செய்யும்போது நமக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். கருப்பட்டி வாங்கும்போது மட்டும் பார்த்து வாங்கணும், நல்லா கருப்பட்டியாக பார்த்து வாங்கணும். கருப்பட்டி பொறுத்து தான் நமக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கிறது. இஞ்சி தோல் சீவியாச்சு. தோல் சீவி நல்லா கழுவிக்கலாம். கழுவுன இஞ்சியை பொடியாக கட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே அமைதியாக ஸ்டவ் அப்படியே வந்து ஆஃப் பண்ணி விட்டோம்னா மண் தூசி வந்து அடியில் படிஞ்சிடும். திருப்பி வடிகட்டிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போது மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு இஞ்சி தோல் சீவுறோம்னா இஞ்சி தோலில் வந்து விஷத்தன்மையுடையது. அதனால தான் வந்து இஞ்சி தோலை சீவிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த இஞ்சியை வந்து சாறு எடுத்து அடியில் வந்து படியும் பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வச்சிடணும். அரை மணி நேரம் கூட வச்சுக்கலாம். அடியில் வெள்ளையே சுண்ணாம்பா படியும், அதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு கெடுதி. அதனால தான் இஞ்சி சாறு எடுத்து அதுக்கப்புறம் வந்து இஞ்சி மிட்டாய் செய்கிறேன். இல்லைன்னா அப்படியே அரைச்சி செஞ்சால் ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அது நமக்கு வந்து உடம்புக்கு கெடுதி தான்.
சாறு தெளிய வச்சு அந்த சுண்ணாம்பு ஊற்றாமல் மேல் டாப்பில் அந்த இஞ்சி சாறை மட்டும் ஊற்றி செய்கிறது தான். எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து இஞ்சி மிட்டாய் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். உடம்புக்கு கெடுதி தராத நல்லது பண்ணக்கூடிய இஞ்சி மிட்டாய் அதான் செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். 3/4 கிலோ இஞ்சி, 1 கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். ரொம்ப இனிப்பு தூக்கலாம் வேணாங்க, இன்னும் கொஞ்சம் வேணால் ஒரு 100 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ தான் சேர்க்குறேன், கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாறு எடுத்து கழிவுலாம் போயிடும். அதனால் சாறு வந்து நமக்கு வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். இஞ்சி அரைச்சாச்சு, தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம் அரைச்ச இஞ்சியை. இஞ்சி மிட்டாய் செய்கிறது தான். இஞ்சி வந்து தோல் சீவி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சாறு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே தெளிய விட்டுணும். சாறு எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி பிழிஞ்சிடணும். இஞ்சி சாறு வந்து ஃபஸ்ட்டு சாறு, இது ஃபஸ்ட் டைம் அரைச்சி எடுத்துருக்கேன். அரைச்சஞ்சி திருப்பி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி சாறு எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை வந்து அரைச்சாச்சு, இதையும் சாறு எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து ஃபஸ்ட் டைம் எடுத்து நல்லா திக்கான சாறாக இருக்கும். செகண்ட் டைம் சாருக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தான் இருக்கும். ஆனாலும் அதில் காரத்தன்மை இருக்கும் பார்த்திங்கன்னா, நல்லா எடுத்தாச்சு. மூணாவது தடவை சாறு எடுக்க வேண்டாம். அதை அப்படியே இந்த கப்பியை வந்து வெளியே போட்டுடலாம். இந்த இஞ்சி மிட்டாய் ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ் வைக்க தேவையில்லை, வைக்கிறவங்க வச்சுக்கலாம். வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடும்போது அவங்களுக்கு வந்து சளி ப்ராப்ளம், கேஸ் ப்ராப்ளம், கை கால் குத்து வலி, கை கால் வலி எல்லாம் கேட்கும் இந்த இஞ்சி சாறு செய்கிற இஞ்சி மிட்டாய். எல்லாம் எனக்கு கெட்டு போகாத பொருளும் சேர்ந்துக்கணும். நம்ம கருப்பட்டி சேர்த்து செய்கிறதுனால கெட்டே போகாது. இஞ்சி சாறு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே தெளிய வச்சிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம்னா அப்படியே தெளிஞ்சிரும். இஞ்சி சாறு தெளிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். தெளிவாக ஊற்றிடலாம். அப்படியே மேல் டாப்பில் ஊற்றினா போதும். வெள்ளையை படிச்சிருக்கு பார்த்தீங்களா சுண்ணாம்பு மாதிரி. இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இஞ்சி வந்து சாறு எடுத்து தெளிஞ்ச உடனே இந்த சாறை மட்டும் மேல் டாப்பில் ஊற்றியாச்சு. இந்த அடியில் உள்ள படிமானத்தை வந்து நம்ம என்றைக்குமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப கெடுதி. இதை அப்படியே கீழே ஊற்றிடணும். இந்த சுண்ணாம்பு படிமத்தை எடுக்கிறது தான் ஒரு 20 நிமிஷம் அப்படியே வந்து சாறு எடுத்து வச்சுருந்தது. இதை அப்படியே கீழே ஊற்றிடலாம். கருப்பட்டி பாகு கரைஞ்சதை வடிகட்டிக்கலாம். இஞ்சி சாறும் கருப்பட்டி பாகும் சேர்ந்தாச்சு. ரொம்ப காரமாக இருந்தால் வந்து நம்ம யாருக்கா கொடுத்து விடும்போது சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் வந்து இனிப்பு கொஞ்சம் நல்லா கரெக்டாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிடும்போது, ஸ்பூனை தள்ளி சாப்பிடும்போது. இஞ்சி மிட்டாய் செய்கிறது தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இஞ்சி சாறும் கருப்பட்டியும் சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. கருப்பட்டி பாகாச்சி ஊற்றியாச்சு. பாகு பதமாக எடுக்கக்கூடாது. கருப்பட்டி கரையிற வரைக்கும் மண் தூசி போடுறதுக்காண்டி அந்த மாதிரி காய்ச்சி திருப்பி ஊற்றிருக்கேன், வடிகட்டி ஊற்றிருக்கேன். இன்னும் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இது வத்துறதுக்கு. எப்படி ஜவு மிட்டாய் பதத்துக்கு வரும் பாருங்களேன். கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இஞ்சி மிட்டாய் வரது ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணால் தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நான் கருப்பட்டி மாதிரி அந்த மாதிரி தன்மைக்கு மாறிடும். ஒரு நாள் 2 நாள் கழிச்சு பார்க்கும்போது ஜவு மிட்டாய் நம்ம உருட்டி உருட்டி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இஞ்சியில் ஃபஸ்ட்டு என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். Vitamin B1, B6, B12, vitamin C, iron, magnesium, antioxidant நிறைய இருக்குதுல. அதே மாதிரி இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதில் நோய் எதிர்ப்பு தன்மைகள் நிறையா இருக்குது. இஞ்சியும் கருப்பட்டி சேர்ந்த இந்த இஞ்சி மிட்டாயில் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு உடல் ரொம்ப வலி இருக்கும். அதே மாதிரி அதிகமாக வேலை செய்கிறவங்களுக்கு, வர மீறிய வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கும். அதுக்கு வந்து இந்த இஞ்சி மிட்டாயை செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். அந்த உடல் வலிலாம் பறந்து போயிடும், தசை வலி நீங்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிற இந்த இஞ்சி செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவும். இந்த மாதிரி நம்ம இஞ்சி மிட்டாய் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி சாப்பிடும்போது செரிமான தன்மையை மேம்படுத்தும். அதே மாதிரி தசைகள் சீராக இயங்குவதற்கும் செயல்படுவதற்கும் உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிற அந்த இஞ்சியில் நம்ம தொடர்ந்து அடிக்கடி சாப்பிடும்போது மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் அடைவை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சிக்கு இருக்குது. இஞ்சியும் கருப்பட்டி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு வந்து கூடுதல் பயன் கொடுக்கும் இந்த இஞ்சி மிட்டாய்ன்னு சொல்கிறேன். ஜிஞ்சர் கேண்டி ரத்த குழாயில் கொழுப்பு படிவதை தடுக்கும். அதே மாதிரி குடல் சம்பந்தமான அல்சர், வாயு பிரச்சனை நீக்கக்கூடிய தன்மை வந்து கேஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த இஞ்சியை வந்து இந்த மாதிரி ஃபுட்டில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது கேஸ் பிரச்சனை நம்ம தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி வாயு பொருட்கள், ப்ரான், நண்டு இந்த மாதிரி வந்து சீ ஃபுட்ஸ் எடுக்கும்போது நம்ம கைகால் வந்து குடைச்சல் வரும், தக்காளி சாப்பிட்டாலும் குடைச்சல் வரும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த கைகால் குடைச்சல் நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சிக்கு ரொம்ப ரொம்ப ஒன்று. இந்த மாதிரி மிட்டாய் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது வீட்டில் வந்து உடனே வந்து இஞ்சி காஃபி போட முடியாது நினச்ச உடனே. உடனே இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா இந்த மாதிரி திடீர்னு வரக்கூடிய இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த இஞ்சி மிட்டாய். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன், சில்வர் பாத்திரத்துக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா, நாளைக்கு வந்து மிட்டாய் பதத்துக்கு மாறிடும். ஜவு மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸ்பூனில் வந்து அப்படி உருட்டி உருட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாளைக்கு நான் இதே காட்டுறேன் எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ வந்து சூடாக இருக்கிறனால இப்படி லிக்விட் தன்மையாக இருக்குது. 2 நாள் கழிச்சு, 1 டே கழிச்சு பார்க்கும்போது மிட்டாய் பதத்துக்கு மாறிடும். இப்போவே கொஞ்சம் நல்லா கெட்டி பதமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இஞ்சி இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு மிட்டாய் மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடும்போது, நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது தோல் சுருக்கம், முகச்சுருக்கத்தை நீக்கி வயதான தோற்றம் வராமல் தடுக்கும். அதே மாதிரி முதுமை அடைவை தள்ளி போக நினைக்கிறவங்க இந்த மாதிரி இஞ்சியில் மிட்டாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுடலாம். இப்போ வேறு பாத்திரத்துக்கு சூடு ஆறணும்னா மாற்றிடுவேன். ரொம்ப சூடு அப்படியே வச்சிருந்தா உறைஞ்சி உங்கள் பாத்திரத்தில் நிறைய ஒட்டி வேஸ்ட் ஆயிரும். அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தது குக்கருக்கு, இந்த பாத்திரத்துக்கு முக்கால் அளவுக்கு மேலே இருந்தது. நல்லா வந்து லிக்விட் பதத்துக்கு மாறிடுச்சு. இஞ்சி மிட்டாயை ஆன்டி இன்ஃப்ளமேட்ரின்னு சொல்லலாம், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சதான் இந்த இஞ்சி. இஞ்சியில் தான் மிட்டாய் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி காஞ்சி போன சில்வர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி மிட்டாய் வெளியூரில் வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கும், ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப இது யூஸ். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கும்போது வந்து சளி ப்ராப்ளம், காய்ச்சல், கை கால் வலி, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளம், திடீர்னு வர வயிற்று வலி, கை கால் குத்து வலி மாதிரி இருக்கும். கண்ணோட தேவையில்லாத பொருள் சாப்பிட்டுட்டு வெளியேட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் மாத்திரை தேடி ஓட முடியாது. வீட்டில் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்து விடும்போது பாக்ஸில் போட்டு சில்வர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கொடுத்துடும்போது அவங்க வந்து இதை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும், அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து உடனே வந்து க்யூர் ஆகும். திடீர்னு மூக்கு தண்ணி ஒழுகுறது, தும்மல் வர்றது, இருமல், ஒற்றை தலைவலி, தலைவலி பிரச்சனை, கைகால் குடைச்சல் எல்லாத்துக்கும் இது ரொம்ப க்யூராக இருக்கும் இந்த இஞ்சி மிட்டாய். இப்போ பார்க்க லிக்விட் மாதிரி இருக்குது. என்னடா இஞ்சி மிட்டாய் நாளைக்கு பார்க்கும்போது ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது இப்படி இப்படி லிக்விடாக இருக்காது, அப்படி உருட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாளைக்கு இதே இதை வீடியோ எடுத்து போடுவேன், சேர்ந்தாப்பில் தான் போடுவேன். மூட்டு எலும்பு தேய்மானம், மூட்டு ஜவ்வுகள் தேய்மானம், அதே மாதிரி இந்த மாதிரி எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடி படிக்கட்டில் ஏறி இறங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, கைகால் குடைச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் இந்த இஞ்சி மிட்டாய். எதுக்கு இந்த மாதிரி இஞ்சி மிட்டாய் செஞ்சு காட்டி வீடியோ போட்டிருக்கேன்னா, நம்ம வந்து வெளியூரில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நமக்கு என்ன செஞ்சு கொடுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக்க முடியாத சளி பிரச்சனை, தேவையில்லாத பொருளை சாப்பிட்டுட்டு வயிற்று வலி, திடீர்னு வரக்கூடிய காய்ச்சல், இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி மிட்டாய் கொண்டு. இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேயே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தான் இந்த இஞ்சி மிட்டாய் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து விடலாம். நம்ம வீட்டில் உள்ளவங்க எதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கணும். நான் வெளியூரில் தங்கி படிக்கிறவங்களுக்கோ, வேலை பார்க்குறவங்களுக்கோ, வெளிநாடு போகிறவங்களுக்கோ இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நரம்புகள் ஏற்படக்கூடிய திடீர்னு வரக்கூடிய எரிச்சல், பாத எரிச்சல், இதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இஞ்சி குண்டு. நல்ல விட்டமின் B1, B12, B6 இருக்குது. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்கிறனால திடீர்னு வரக்கூடிய தும்மல், சில பொருளை வந்து முகந்து பார்ப்பதிலோ அது வந்து ஒத்துக்காத டைமில் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய தும்மல், இருமல், நெஞ்சுக்குள்ள மாதிரி கற்கற்கு சளி குறைஞ்சாலுமே இழுப்பு மாதிரி இருக்கும். அதே சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்டாலே போதும். நம்ம அப்படியே சாப்பிட கிடையாது, சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்டாலே போதும். டக்குன்னு வந்து அந்த இழப்பு சரியாகும். இழப்பு பிரச்சனை உங்களுக்கு நெஞ்சுக்குள்ள கருக்கருக்குன்னு வந்து சளி இழுக்கிறவங்களுக்கு இந்த இஞ்சி மிட்டாய் ரொம்ப ரொம்ப உதவும். இதை சாப்பிட்டு வரும்போது இந்த இஞ்சி மிட்டாய் நானே செஞ்சதாக இருக்கும். நான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது நானே செஞ்சு கொண்டு போவேன். ஏன்னா அந்த டைமில் வந்து அங்கே வந்து சுடுதண்ணி உடனே கிடைக்காது, தண்ணி ஒத்துக்காது, திடீர்னு வந்து வீட்டுக்கு உடனே வர முடியாது, ஹாஸ்டல் வர முடியாது. அந்த மாதிரி டைமில் இது வந்து சின்ன சில்வர் பாக்ஸில் போட்டு கொண்டு போவேன். அப்படி செஞ்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது தான் அந்த இஞ்சி மிட்டாய். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இஞ்சி மிட்டாயை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு வரணும். புளித்த ஏப்பம், அஜீரண கோளாறு, இதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி குண்டு இந்த மாதிரி இஞ்சி மிட்டாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். மண்டையில் நீரேற்றம், ஒற்றை தலைவலி, திடீர்னு வரக்கூடிய தலைவலி, இதெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி மிட்டாய் கொண்டு. இரத்த உறைவுத்தன்மையை வந்து சரி பண்ண தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி குண்டு. இஞ்சியை தொடர்ந்து சாப்பிடும்போது இரத்த ஓட்டத்தை சீராக்கும். புளித்த ஏப்பம், அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், அல்சர், இதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சிக்கு உண்டு. இஞ்சியை வந்து இந்த மாதிரி மிட்டாய் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது தடுத்துக்கலாம், வரவிடாம தடுத்துக்கலாம். புளித்த ஏப்பம், திடீர்னு வரக்கூடிய ஏப்பத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சிக்கு உண்டு. ஏன்னா புளிப்பு வந்து நமக்கு வந்து வந்து தன்னால் வர்றது கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து பழைய பொருட்கள் சாப்பிட்றது புளிப்புன்னா அந்த மாதிரி புளிப்பு, ரொம்ப வந்து பழைய குழம்பு, பழைய புளிச்ச மாவு எதுவுமே வந்து ஃபஸ்ட் நாள் சாப்பிட்றது தான் ஃப்ரெஷ்ஷான உணவுப் பொருளாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம அடுத்த நாள்லாம் சாப்பிடணும். அந்த மாதிரி தன்மை கொஞ்சமாக புளிப்பு ஏறும். அந்த மாதிரி புளிப்பு அதையும் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி குண்டு. புளிப்புனா தயிர், புளி சாதம், அந்த மாதிரி லெமன் சாதம் அதை சொல்லலை. அது நமக்கு வந்து இந்த மாதிரி பழைய பொருளை சாப்பிட இருக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை வந்து உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து வந்து நம்மளுக்கு வந்து பிடிப்பு மாதிரி வரும். தலைக்குள்ளே, கழுத்துக்குள்ளே, கழுத்து வந்து தூக்க முடியாத அளவுக்கு இருக்கும், கை கால் இழுத்துக்கும், சில சமயம் குரக்கழிச்சு போகும். அதெல்லாம் சரி பண்ண தன்மை வந்து அந்த இஞ்சி குண்டு. இந்த மாதிரி இஞ்சி மிட்டாய் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து வீட்டில் அந்த மாதிரி திடீர்னு வரக்கூடிய அந்த புளிப்புனால் வரக்கூடிய ப்ராப்ளத்தை சரி பண்ணுற தன்மை வந்து இந்த இஞ்சிக்கு உண்டு. நம்ம டெய்லி வந்து இஞ்சி காப்பி போட்டு போட்டு குடிச்சிட்டே இருக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சு வச்சோம்னா டெய்லி நம்ம சாப்பிட்லாம். ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும், அந்த புளிப்பு ஆட்டோமேட்டிக்காக விலகிரும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும் தேவை கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ள இந்த இஞ்சினால் செய்யப்பட்ட இஞ்சி மிட்டாயை தொடர்ந்து சாப்பிடணும். ஆனால் அது செய்கிற வேலைப்பாடு தான் ரொம்ப அதிகம். ஆனால் செஞ்சு வச்சோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாது, 2 வருஷம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அது இன்றைக்கி பார்க்க லிக்விடாக இருக்குது, நாளை பார்க்க கெட்டியாக உறைவு தன்மையாயிரும். அப்படிங்கும்போது வந்து கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்கணும் தேவை கிடையாது. ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்க, வெளியூரில் உள்ளவங்களுக்குலாம் ஃப்ரிட்ஜ் இருக்காது. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அங்கே வந்து நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் வச்சு வசதி இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடும்போது அவங்க வந்து வெளியே வச்சு சாப்பிடலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இஞ்சி மிட்டாய் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அலர்ஜி, ஆஸ்துமா, இழப்பு, இருமல், பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இஞ்சி கொண்டு. இஞ்சி வந்து இந்த மாதிரி மிட்டாயமாக செஞ்சு வச்சுட்டு அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்க, மாதவிடாய் ஒழுங்காக வராத இருக்கிறவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து இந்த இஞ்சி வந்து இந்த மாதிரி மிட்டாயமாக செஞ்சு ரெகுலர் எடுக்கும்போது, ரெகுலராக தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த மாதவிடாய் பிரச்சனை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி கொண்டு. நீண்ட நாட்கள் வராமல் இருக்கும் பார்த்தீங்களா மாதவிடாய், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இதை கொடுத்துட்டு வரும்போது ரெகுலர் படுத்தும் இந்த இஞ்சி. என்றும் இளமையாக இருக்கணுமா, முதுமை வருவை தள்ளி போட்டு என்றும் இளமையாக இருக்க, தோல் சுருக்கம், முகச்சுருக்கம் வராமல் தடுக்கக்கூடிய, ஹேர் பிரச்சனை, முடி கொட்டுதல், அதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி குண்டு. முகம் பளபளப்பாக இந்த இஞ்சியை வந்து சாப்பாட்டில் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். அதே மாதிரி இந்த இஞ்சி மிட்டாய் மாதிரி செஞ்சுட்டு வச்சுக்கிட்டோம்னா டெய்லி சாப்பிட்லாம், என்றும் இளமையாக இருக்கலாம். RajiadithHomecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுக்க பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள்.
இஞ்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் லிக்விட் பதம் மாற வேண்டியிருக்கு. நம்ம வெளியூருக்கு போகும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸில் கொடுத்துடலாம் வேணுங்கிறவங்களுக்கு. நாளாக நாளாக அப்படியே இறுகி ஜவ்வு மிட்டாய் பதத்துக்கு மாறிடும். இதில் வந்து உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய பொருளும் சேர்த்துக்க இஞ்சி, கருப்பட்டி. சளி பிடிச்சிருக்கும் போதும், இருமல் இருக்கும்போதும், காய்ச்சல் இருக்கும்போதும், இளப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும்போதெல்லாம் இதில் ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டு வரலாம். இஞ்சி மிட்டாய் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் அப்டேட் பண்ணுறேன். RajiadithHomecook.